அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது பாபாஜியின் கிரியா யோகத்தில் சூரிய நமஸ்காரம் எப்படி செய்வது என்று இன்று நாம் பார்க்க போகிறோம். முதலில் காலையில் 9 மணிக்கு முன்பாக திறந்த வெளியில் செய்வது நல்லமானது. நிமிர்ந்து நின்று கரங்களை தலைக்கு மேல் தூக்கி வணங்கவும். கைகளை கண்ணுக்கு நேராக கூப்பி வணக்கம் செய்ய வேண்டும். கைகளை தொண்டைக்கு நேராக கூப்பி வணக்கம் செய்ய வேண்டும். பின்பு கைகளை நெஞ்சுக்கு நேராக கூப்பி வணக்கம் செய்ய வேண்டும். கைகளை தொப்புளுக்கு நேராக கூப்பி வணக்கம் செய்தால் நன்றாக இருக்கும். உங்களின் சக்தி தொப்புள் மூலமாக இறங்கும். முட்டியிட்டு கைகளை தலைக்கு மேலே தூக்கி வணக்கம் செய்யவும். பிரபஞ்ச சக்தி தலைக்குள் இறங்குவதற்கான வழி இது. தெண்டிட்டு வணங்கவும். வலது முட்டியை மடக்கி இடது காலை பின்னே நீட்டி முதுகை வளைக்கவும். தலைமேல் நோக்கி இருக்கட்டும். உள்ளங்கையில் தரையில் பதிந்திருக்க வேண்டும். கால்களையும் கைகளையும் தரையில் நன்கு பதித்து இடுப்பை மேலே தூக்கவும். தலை இரு கைகளும் இடையே தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக கால்களை நீட்டி இடுப்பை கீழே கொண்டு வரவும். கைகளால் தரையில் தாங்கி முதுகை சற்றே பின்னால் வளையுங்கள். தலை சற்றே மேல் நோக்கி இருக்கட்டும். நீட்டி படுத்து தலையால் வணக்கம் செய்ய வேண்டும். இந்த 11 நிலைகளிலும் ஓம் கிரியா பாபா நம ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து கொண்டு செய்தால் மட்டுமே உங்களுக்கு பயன் கிட்டும். அடுத்த ஒரு நல்ல பலன்களுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அத்துடன் விடைபெறுவது.